ஓ, அப்ப நீங்க சொல்றது வந்து வாக்காளரே இல்லாத வாக்கை நீங்க போட்டு ஜெயிக்க வைப்பேன்றீங்க. இந்த மாதிரி யுக்தி ஏதாவது நீங்க பண்ணுவீங்களா?
நாங்க எங்களை மாதிரிலாம் கிடையாதுங்க.
ம்
பூத் ஏஜென்ட் கரெக்ட் பண்றோம், அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட் கொடுத்துருவோம்.
ம் சரி.
நீ கம்னுறா, நாங்க தான் பாத்துக்கிறோம்னா எங்க ஆளுங்க செட் பண்ணி எல்லாத்தையும் ஓட்டு நாங்களே போட்டு ஜெயிக்க வச்சிருவோம் எங்க வேட்பாளரை.
ஓ, ரெண்டு பேர் யுக்தியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. சரி, அடுத்ததா இந்த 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 கோணம் இல்லாம வேற எப்படி வந்து ஜெயிக்க வைக்க முடியும், அல்லது எப்படி வந்து மக்களை ஏமாத்த முடியும்?
சார் அதுவும் ரொம்ப சுலபம் சார். இந்த ஒரு வேட்பாளர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வேட்பாளருக்கும் தலைமைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆமா.
அது அதுக்கு ஒரு தலைமை இருக்கும்.
ம்
அவங்க இலவசம்னு ஒண்ணு அறிவிப்பாங்க.
சரி.
அது ரொம்ப கவர்ச்சிகரமா பிரம்மாண்டமா இருந்தா மேக்சிமம் எல்லாம் ஜெயிச்ச மாதிரிதான்.
ம் ஓகே, இதே மாதிரி யுக்தி நீங்க ஏதாவது யூஸ் பண்ணுவீங்களா?
இவரு கவர்ச்சிகரமானு சொல்றாரு. அது என்ன கவர்ச்சிகரம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்றேங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டிவி கொடுத்தாச்சு, கிரைண்டர் குத்தாச்சு, மிக்சி குத்தாச்சு, அது சிலிண்டரும் குத்தாச்சு, லேப்டாப்பும் குத்தாச்சு. இப்ப எல்லாருக்கும் தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்வெர்டரு. அதை அறிவிக்க போறோம்.
அதான் அவர் சொல்லிட்டாரு, இன்வெர்டர் ஆம அது கவர்ச்சிகரமா தானே இருக்கு.
இங்கதான் விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்க இதை சொல்லிட்டார்ல, அதோட பெரிய இலவசமா நாங்க அறிவிப்போம், நாங்க ஜெயிச்சுட்டு போறோம்.